So guys பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கை வியூ டெக் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து துபாய் அப்படின்னு வந்தாலே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு ஞாபகம் வருது jabbar bhai biryani கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்லாம். ரொம்ப நாளாக ஆசை அவர் கடையில் சாப்பிடணும். ஏன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து கொடுத்து பயங்கரமான ஒரு ஹைப்பில் இருந்த ஒரு கடை, ஹைப்பில் இருக்கிற ஒரு கடை. நான் துபாய்க்கு வந்து கடைசி ஒரு ஒன்றரை வருஷமாக வரவே இல்லை, அதனால் வந்து சாப்பிட முடியல. இப்போ நான் வந்தனால இங்கே துபாயில் இருக்கிற jabbar bhai கடைக்கு வந்து போக போகிறோம். jabbar bhai வந்து இங்கே கடையில் இருக்காரு. அவரையும் மீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவர் பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இதுக்காகவே எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கூட வாங்கி கொடுக்காம கூட்டு போயிட்டு இருக்காப்ல.
எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? நான் வெஜ்ஜு.
உங்களுக்கா பாயாசமும் புளி புளியோதரையும் வாங்கி தரோம், சாப்பிடுங்க. நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். எக்ஸைட்டடாக இருக்கேன் நான். நீங்கள் எக்ஸைட்டடாக இருக்கீங்க இல்லையா? நீங்களே இங்கே வந்து எக்ஸைட்டடாக என்ன Super excited.
Super excited, super excited.
இவர் எக்ஸைட்டடாக இல்லை, ஏன்னா கேமரா ஆன் பண்ணிட்டோன்னா எக்ஸைட்டட் இல்லை. ஓகே, இதுக்கு முன்னாடி வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாரு காலையிலேருந்து. சரி வாங்க போய் சாப்பிட்லாம், எப்படி இருக்குது பிரியாணின்றதை பார்க்கலாம். Jabbar bhai biryani எஸ் வந்து விட்டோம் வந்து விட்டோம். ஓப்பன் ஆகி விட்டது. இங்கே வந்து கடைக்கு பக்கத்தில் வந்தோடனே பிரியாணி வாசம் கம கமன்னு அடிக்குது. கடை அங்கே இருக்குது, நம்ம இங்கே நிற்கிறோம், இங்கேயும் வாசம் அடிக்குது.
இங்கே வாசம்
பசிக்குதுண்ணா எப்படி எனக்கு என்ன வாடை அடிக்குதா பிரியாணி?
உண்மையிலேடா.
செம்ம ஸ்மெல் அடிக்குதுண்ணா பிரியாணி வாடை.
எனக்கு தெரிஞ்சு
ஆய் ஓ கிச்சன் கிச்சன் ஓப்பனில் இருக்கு. அப்படியா? ஆமாம், நிறையா பசங்க வேலை பார்க்குறாங்க. வாங்க, jabbar bhai biryani இந்த கடை தாங்க. வாங்க உள்ளே போகலாம். தரேங்க, ஓப்பன் கரோ. ஓ ஹாய், ஹலோ, நல்லா நல்லா இருக்கீங்களா? ஆ பாய் வந்துட்டாங்களா? ஆக்சுவலாக பதினொன்றரை மணிக்கு ஓப்பன், நாங்கள் பதினொன்றரை மணிக்கு வந்துட்டோம். அதனால் கூட்டம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. Hello hi Bhuvani.
இது காருக்கிட்டே வருது இல்லை ஸ்மெல்லு.
ஆ காருக்கே வந்துச்சா?
காரு பார்க் பண்ணும்போதே ஒரு வெஜிடேரியனுக்கே நல்ல அரோமா ஸ்மெல் வந்து.
அக்கா வெஜ்ஜில் எதுவுமே இல்லையாங்க்கா?
சரி, நான் டாமினோஸ் பீஸா போய் சாப்பிட்டுக்கிறேன்.
டாமினோஸ் நான்வெஜ் தான்க்கா அது.
இல்லை, நான் கார்லிக் பிரெட் சாப்பிட்டுக்கிறேன். நான் எங்கே போனாலும் பொழைச்சிக்குவேன்.
கார்லிக் பிரெட்டா? அதில் முட்டை போடுவாங்க பிரெட்டில்.
முட்டையெல்லாம் சாப்பிடுவேன்.
இது என்ன பொங்கா இருக்குது?
நான் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சொல்கிறேன். சூவியாக இருந்தால் எனக்கு பிடிக்காது.
சரி பாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? Super super super. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
ஹாய்.
எல்லாமே வந்து தஞ்சாவூர் தஞ்சாவூர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
சலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸா?
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர்.
ஒரு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
அவர் என்னோட cousin brother
hi hi.
Mister Sameer.
Okay, எப்படி போயிட்டுருக்கு?
ஹைட்டாக தெரியுங்க.
ஹைட்டாக தெரியுது நான் எப்படி?
வீடியோல ஹைட்டாக தெரியுங்க. உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க.
ஓகே.
வாங்க தௌஃபிக், உட்காருங்க.
அப்புறம் மலேசியாவில் இருப்பீங்கன்னு நினச்சேன், துபாயில் இருக்கீங்க கரெக்டாக. நான் வரும்போது யதார்த்தமாக.
மலேசியா போகிறேன் இப்போ.
இன்னும் ஒரு டென் டேஸில் போகிறேன்.
ஓ,
மலேசியா, சிங்கப்பூர் ரெண்டு இடத்துலையும் ஓப்பன் பண்ணுறோம்.
சிங்கப்பூர்லேயும் பண்ணுறீங்களா? எங்கே சிங்கப்பூரில்?
ஆ, சிங்கப்பூர் சிங்கப்பூரில் அந்த என்னது லிட்டில் இந்தியாவா, ஆ அந்த ஏரியாவில்.
ஆமாம், லிட்டில் இந்தியா. ம். ஸோ உங்கள் ரெஸ்டாரண்ட் வந்து ஆக்சுவலாக துபாய்னோடனே எங்களுக்கு எல்லாருமே சாப்பிடணும்னு தோணும். சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சாப்பிடணுன்னாங்க.
யா,
சரி ஓகே சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வந்தோம். யதார்த்தமாக நீங்கள் வந்து இருந்துட்டீங்க. ஸோ ஒரு ரவுண்ட் சுற்றி பார்க்கலாமா?
ஆமாங்க.
ம்.
ம்
ஓகே.
ப்ரோ முதல்ல சாப்பிட்றோம். ரெண்டு வருஷமா உங்க பிரியாணியை பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
<laughs> ஆக்சுவலாக நான் செஞ்சு நீங்கள் கொடுத்த ரெசிபி வந்து நாங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துருக்கோம். அப்படியே நீங்கள் சொன்ன கணக்கு சேம் டேஸ்ட் அப்படியே அவுட்புட் சூப்பராக இருக்கும்.
கணக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறது, உள்ள கிச்சன் போகலாமா?
ஆ, கிச்சன் போகலாமே.
வாங்க பசங்களா.
ஹலோ,
யார் வந்திருக்கா பாருங்க. தஞ்சாவூர் யார் இங்க?
ஹாய் ஹாய். அஞ்சாவது யாருமே
தஞ்சாவூர் யார் இங்க? இதுல தஞ்சாவூர் யாருப்பா?
யாருமே இல்லை,
திருச்சி எல்லாம் இருக்காங்க, திருச்சி மதுரை எல்லாம் இருக்காங்க.
நாங்கள் தான் தஞ்சாவூர் நைட்.
ஸோ இது என்னோட ஸ்டாஃப்ஸ், இது நம்ம கிச்சனு.
ம். ஓகே.
இவர் வந்து Tamil trekker, okay, one of the most YouTuber, okay, famous you YouTuber இவர். இவர் வந்து எப்படின்னா நிறைய கண்ட்ரிங்களுக்கெல்லாம் போவார். நாடு நாடாக போயிட்டு அங்கே என்ன இருக்குன்றத எடுத்து மக்களுக்கு காமிப்பார். புரோஜனமா இருக்கும் உங்களோட வீடியோ பார்த்தா. என்ன என்ன சேனல் பேர் என்ன?
சப்ஸ்
Tamil trekker. சொல்லுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ஆ.
ஆப்பிரிக்காலாம் போயிட்டு குரங்கு எப்படி பிடிக்கிறது, ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு அட்வென்ச்சரான வீடியோஸ்லாம் கிடைக்கும். இன்னைக்கு சண்டே ஒரு ஹண்ட்ரட் கேஜி செஞ்சு இறக்கிட்டோம் பிரியாணி.
ம். Okay okay.
So அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கேஜி ஏற்றிருக்கோம்.
ஓ,
ஆயில ஊற்றி வச்சிருக்காங்க. இப்போ இது வந்து தம் ஆயிட்டு இருக்கு பிரியாணி.
ஓகே
இப்போ இங்கே வந்து ரெண்டு கடாய் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படின்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேஜியாக இறக்கும்.
ஓகே ஓகே.
அது காலி ஆகும்போது அப்படியே ஹண்ட்ரட் கேஜி மறுபடியும் கொடுக்கும். இங்கே வந்து mutton biryani basmati rice, chicken biryani basmati rice, அப்புறம் ஆம்பூர் ரைஸ்.
ம்
உங்கள் ஊர் அந்த ஜீரக சம்பாலாம் செய்வாங்கல்ல, தஞ்சாவூர் ஜீரக சம்பா தான்.
ம். ஓகே.
ஸோ அதில் மட்டன் பிரியாணி கிடைக்கும்.
ஓ, ஜீரக சம்பா சாப்.
அவ்வளோதான், சிம்பிள் மெனு தான்.
Okay
Ghee rice, sixty five, pepper chicken,
okay.
ஆனா ஆனா எப்படி நீங்க நெய் இல்லாம கடலை எண்ணெயில செஞ்சீங்க?
ஒரு ஆறு ஏழு ஐட்டம் தான். கடல்ல நெய் வந்து யூஸ் பண்ணுறது, நெய் யூஸ் பண்ணால் அதோட ஃப்ளேவர் டாமினேட் பண்ணும், பிரியாணியோட ரியல் ஃப்ளேவர் தெரியாது.
எனக்கு அதுதான் வித்தியாசமா இருந்துச்சு. நாங்க காலகாலமா நெய்யும் டால்டாவும் ஊத்தி தான் பிரியாணி பார்த்துருக்கோம்.
பிரியாணி. ஆமாம்
கடலை எண்ணெய் பார்த்தது தான் வித்தியாசமா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த இதெல்லாம் ஸ்பைசஸ்லாம் வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறம் போடுவீங்கல்ல, அதுவும் வித்தியாசமா இருந்துச்சு.
ஆமாம்,
ஆமாம், கடைசி எண்ட் ஆஃப் the டே வந்து டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஆமாம், பட் நாங்கள் செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கு, நீங்கள் செய்யும் போது வித்தியாசமாக இருக்கும்ல.
அப்புறம் என்ன, இப்போ இப்போ இன்னைக்கு வந்து என்னோட ஸ்டாஃப்ஸ் தான் செஞ்சுருக்காங்க.
ஓகே,
ஆமாம், இன்னைக்கு டேஸ்ட்டு சாப்பிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம டைனிங் போயிடலாம்.
ஆ ஓகே.
இப்போ எல்லா பிரியாணிலையும் ஒரு ஒரு பிரியாணி கொடுங்க. ஓகே, மட்டன் பிரியாணி கொடுங்க, சிக்கன் பிரியாணி கொடுங்க, ஆம்பூர் மட்டன் பிரியாணி கொடுங்க, சிக்ஸ்டி ஃபைவ் கொடுங்க, பெப்பர் சிக்கன் கொடுங்க, கீ ரைஸ் கொடுங்க, எல்லாமே. ஓகே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் ரெண்டு போர்ஷன் கொடுங்க.
பார்த்தோன்னே பசி.
ஏன்னா அவர் சைனா போயிட்டு எப்படி இருக்குன்னு தெரியல அவருடைய சாப்பாடு இதெல்லாம்.
<laughs>
சைனால நிறைய சாப்பிட்டுருக்க மாட்டீங்க இல்ல?
சாப் ஆமாம் ஆமாம்.
ஆமா, நம்ம ஊரை விட்டு வெளியே போனாலே சாப்பாடு கஷ்டம். ஓகே, அதனால ஃபர்ஸ்ட் கிளாஸா நல்ல மசாலாவோட நல்ல பீஸ் போட்டு நான் போய் டைனிங்
ஓகே.
ஆக்சுவலாக இப்போது உங்களுக்கு வந்து பிரியாணி மட்டும் தான் மெயின் பண்ணுறீங்களா, இல்லை வேறு ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
பிரியாணி மட்டும் தாங்க மெயின்.
ஓகே ஓகே.
அப்புறம் வந்து அந்த ஜூஸஸ் இருக்காங்க.
ஓ, உங்கள் ஸ்டால் போட்டுங்க.
நம்ம ஆமாம், ஸ்டால் போட்டிருக்கோம், அங்கே போய் பார்ப்போமா?
ஓகே ஓகே ஓகே. It's friend தான் அவங்க, ராஜி.
இவர் தான் வந்தாங்க.
ராஜி, ஆமாம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
உட்காருங்க. வாங்கிட்டீங்களா?
ஆ ஆனா
எஸ்.
உள்ளே கூட்டு போய் காமிப்பா பிரியாணி செய்கிறது எப்படின்னு.
நான் வெஜ், அதனால இதெல்லாம் இன்னும் எக்ஸைட்டடா இருக்கு.
வெஜ்ஜுன்னா அந்த கீ ரைஸ்லாம் இருக்கு. ஆமாம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க மாப்பிள்ளை ஷர்பத் போடுவோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை நாங்கள் இங்கே போடுறோம். யூனிக். இது வந்து ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் கிடையாது.
ஓகே ஓகே.
அது அப்புறம் வந்து இளநீ பாயாசம். இளநீ பாயாசத்தில் வந்து இந்த தேங்காய் பூ வரும்ல, தேங்காய் உள்ளே இருக்கும் தெரியுமா, அந்த பூ, அதை கட் பண்ணி போடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அப்புறம் மதுரையில் கிடைக்கக்கூடிய ஃபேமஸான ஜிகர் தண்டா. அப்புறம் வந்து நீங்கள் எதுக்கு போனீங்களா, டர்க்கி போனீங்களா?
ஆமாம், டர்க்கி போயிருக்கேன். அந்த இது சிரப் மாதிரி.
டர்க்கி ஆ உஸ்மானியா ஷர்பத்து அது இது.
ஆ, எஸ் எஸ் எஸ். ரொம்ப ஃபேமஸ். ஆமாம், சிரியாலாம் போகும்போது குடிச்சது தான்.
ஆமாம். அப்புறம் வந்து நன்னாரி சோடா போட்டு ஒரு ஸ்பெஷல் ஜூஸ்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ஷர்பத்.
இதெல்லாமே உங்கள் ஓன் மேட்?
ஆமாம், இன்னைக்கு நீங்கள் சாப்பிடுவீங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே. சரி, ஓகே ஓகே.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, சந்தோஷமான விஷயம். ஸோ இவர் வந்து மூணு நாளைக்காக தான் துபாய்க்கு வந்திருக்காரு. அதில் ஒரு நாள் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒதுக்கி வந்ததில் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நான் கண்டி ரொம்ப நாளாக அங்கே யோசிச்சு.
அதனால உங்க உங்க ஆளை வந்து நாங்கள் நல்லா கவனிச்சுப்போம். நீங்கள்
நாங்க கிளம்புறப்ப ஐட்னரியில ஃபர்ஸ்ட் உங்களோட தான் வச்சோம், அதுக்கப்புறம் தான் மத்தது.
ஆ thank you thank you thank you bro.
இப்போ நம்மளும் சாப்பிட்றீங்க, சாப்பிட்றீங்களா? சாப்பிட்லாமா?
ஆ நான் வேணா அவங்க கூட இருக்கேன்.
ஓகே
இப்போ தான் டீ சாப்பிட்டேன்.
ஓகே.
சுத்தமாக நீங்கள் வந்து மட்டனே நான் சிக்கனே எடுக்க மாட்டீங்களா, இல்லை குஷ்கா சாப்பிடுவீங்களா?
நான் டாமினோஸ்ல சாப்பிட்டேன். Thank you for the offer.
Order பண்ணிட்டாங்க அங்கே.
ஏன்னா நான் பியூர் வெஜிடேரியன், எக்கு மட்டும் நான் சாப்பிடுவேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே பிரதர். அவரு நீங்கள் pure non veg, very good.
நாங்களாம் பியூர் நான்வெஜ் தான், பிரச்சனை இல்லை. எல்லாம் துபாய் வந்து அவங்க பிரியாணி சாப்பிட்றாங்க.
ஆ
சென்னையில் உள்ளவங்களாம் எப்போ சாப்பிட்றது நாங்களாம் பிரியாணி?
சென்னையில் வந்து கூடிய சீக்கிரத்துலங்க. நான் ஆல்ரெடி வந்து இதெல்லாம் வந்து ஷெட்யூல் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷார்ஜா வந்து அடுத்த மாதம் ஓப்பனிங்கு, அபுதாபியும் அடுத்த மாதம் ஓப்பனிங் ஜான்வரியில்.
ம் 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 ம்
அப்புறம் யாட்சா இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரியில் வந்து மலேசியா, மார்ச்சில் சிங்கப்பூர், ஏப்ரலில் யூகேல ஓப்பன் பண்ணுறோம்.
ம் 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 ம்.
இதெல்லாம் ஷெட்யூல் போட்டு போயிடும். இப்போ நிறைய அகல கால் வச்சுன்னா அவ்வளோவும் எடுத்து பண்ண முடியாது. இப்போ ரெஸ்டாரண்ட்னா கரெக்டாக ப்ராப்பராக செட்டிங் பண்ணணும்.
எப்படி ட்ராவல் பண்ணுறீங்க அவ்வளோ தூரத்துக்கு?
ஆ போயிட்டு நீங்கள் பண்ணுறீங்கல்ல?
என்னால் முடியாது. என்ன நான் எங்கே நான் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு இல்லை, நான் ஃப்ளைட்டில் போயிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே போய் செக் பண்ணணும், அங்கே போய் செக் பண்ணணும், கஷ்டம்.
ஆ நான் போயிட்டு நம்ம சும்மா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மறுபடியும் ரிட்டர்ன் வந்துருவோங்க. இதுதான் நம்மளுக்கு மெயின் இடம், துபாய் மெயின்.
ஓ, இங்கே தான் இருப்பீங்க மோஸ்ட்லி, துபாயில் தான் இருப்பீங்க.
ஆமாம், எங்கே போனாலும் வந்துடுவோம்.
ஓகே.
நீங்கள் சொன்னீங்களே சென்னை போய் ஒரே நாளில் வந்துடுவேன்.
ஆ ஓகே.
மலேசியா போகிறேன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாளில் வந்துடுவோம். இங்கேருந்து டேரெக்டாக ஃப்ளைட்ஸ் இருக்குது, any time flights.
ம். But flight travel சொல்கிறேன், அந்த டைமிங் கடுப்பாகும்.
ஆமாங்க, அதெல்லாம் உடம்பு கெட்டு போகுது. அதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கணுன்னு, நீங்கள் அந்த தண்ணி மாறுது, ஃபுட்டு மாறும்போது, இந்த கிளைமேட் மாறும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது உடம்புலாம்?
ஆ. ம் ம்.
பரவாயில்லையா?
இஷ்யூ இஷ்யூ இருக்குது.
ஆன்டிபயோட்டிக் நிறையா தேவைப்படுங்க. நானே வச்சுட்டு தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன்.
இல்லை, நான் யூஸ் பண்ண மாட்டேன் டேப்லெட் ஆக்சுவலாக. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணுறதில்ல.
ம் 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 பரவாயில்லங்க.
பட் பட் ட்ராவல் செம்ம கடுப்பாகும். வேறு வழி இல்லை. மந்த்லி ஒவ்வொரு கண்ட்ரி, ஒவ்வொரு ஃபுட்டு, ஒவ்வொரு
ஆ
கீ ரைஸ் துளியோடு வரும்.
கிளைமேட் மாறுறதுனால கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் வரும்.
ஆமாங்க,
ஏன்னா நம்ம நேச்சரை ஓவர் கம் பண்ணுறோம்ல, அதில் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். பட் நீங்களும் சார் நம்ம சாப்பிடலாம்.
நீங்கள் சாப்பிடுங்க ப்ரோ. நான் நீங்கள் சாப்பிட்ற ரசிக்கிறேன் நான்.
அசி
ம் நான் டெய்லி இது சாப்பிடுவேன்.
ஓகே. இது மட்டன் பிரியாணிங்களா?
மட்டன் பிரியாணி. ஏ தம்பி, இது என்ன பிரியாணி? சீரக சம்பா பிரியாணி. சிக்கன் பிரியாணி வேண்டாம் தம்பி, அதுவும் மட்டனே கொடுத்துருங்க. கீ ரைஸ், கீ ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. சரி குடு குடு குடு.
சாப்பிட்றீங்க, ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, பெப்பர் சிக்கனோட இல்லை ஃபைனலாக ட்ரை பண்ணுவாங்க.
ட்ரை பண்ணுங்க. பண்ணுங்க.
கொடு.
I did not receive chicken. Where is chicken?
இந்த எடுத்துக்கோ.
ஓ, இங்கே தான் இருக்கா?
சீக்கிரம் கொண்டு வாமா.
ஆ எடுத்துக்கோ.
நான் உண்மையிலேயே
இது மட்டன் பிரியாணியா?
Yes brother.
சுட சுட.
போதும் பாய், போதும் பாய், போதும் பாய், போதும்.
இப்போ இது பாரு, இப்போ இது பாருங்க, இது எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது.
ம் ஆ இது எவ்வளோ வருது ஆக்சுவலாக?
இப்போ இதுலேருந்து உங்களுக்கு வந்து அரை பக்கெட் கூட போடல. இது சாப்பிடுங்க. இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் திரம் மட்டன் பிரியாணி.
ஓ, அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் திரமில் டுவெண்ட்டி திரமில் மட்டன் பிரியாணி கிடைக்கும்.
ஓகே.
பட் ஒரு ஆள் கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ இது நீங்கள் வந்து ரெண்டு பிரியாணி வாங்கினீங்கன்னா மூணு பேர் நல்லா வெயிட்டாக சாப்பிட்லாம்.
ம் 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 ம்
உங்களுக்கு சிக்ஸ்டீன் செவன்டீன் திரம் தான் வரும் கணக்கு ரெண்டு பிரியாணி. இந்தாங்க
இவன் அந்த சாப்பிடலையே பேசிகிட்டு இருக்கானே, அதெல்லாம் தெரியாது. டக்கு புக்குன்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருது.
இல்ல, வீடியோ எடுக்கிறதுக்குள்ள கை வச்சுட்டான்.
பிரதர், அப்படியே அப்படியே போடுங்க. இன்னொரு மட்டன் பிரியாணி வருது. அடுத்தது ஆம்பூர் பிரியாணி சாப்பிடுங்க.
ஓகே
ஆம்பூர் பிரியாணி ரைஸ் சின்னதாக இருக்கும்.
ஓகே.
மிஸ்ஸிங் மிஸ்
ஸோ ஸோ பிரியாணி நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அந்த சிக்ஸ்டி ஃபைவ்
பசிக்க ஆரம்பிச்சு, செம்ம பசிக்குது.
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போர்ஷன் கூட நல்ல போன் பீஸாக கூட. ஒரு பாரு, ஒரு ஃப்ளஷ்ஷாக வச்சுட்டீங்க. ஃப்ளஷ்ஷில் என்ன இருக்கும் டேஸ்ட்டு? போனோட இருந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படிதான் இருக்கு. தெய்வீகமா சாப்பிடணும் போல இருக்கே.
சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாய், ஒரு ஜிகர் தண்டா குடிக்கிறீங்களா?
ஆ
ஆ, ஜிகர் தண்டா ஜிகர் தண்டா குடிக்கிறீங்களா? இளநீ பாயசம் குடிக்கிறீங்களா?
இளநீ பாயசம்.
ஆ, இளநீ பாயசம் நல்ல நட்ஸ் போட்டு அந்த தர்மகொல்ல கொடுங்க.
சூப்பராக இருக்குங்க பிரியாணி, செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து கார் நாங்கள் வந்து நிப்பாட்டினோம்.
சரிங்க.
வந்தோடனே ஸ்மெல்லு, பிரியாணி ஸ்மெல்லு, ஐயோ ஐயோ பசிக்குது.
ஸ்மெல் வந்துருச்சு.
எங்கள் காலையில் இதனால சாப்பிடாமே வந்து உடம்பு காலி வந்து காலி பண்ணிட்டு வந்தோம். செம்ம பசி, செம்மையாக இருக்குது சாப்பிட.
சரி சரி, thank you.
ஆக்சுவலாக காலைல சாப்பிடல யாரும் இதுக்காக.
ஆமாங்க, பிரியாணி சாப்பிடும்போது சாப்பிடக்கூடாது அமைச்சரே.
ஓகே
இப்போது இந்த கிரேவியோட நீங்கள் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், இன்னும் வேறு லெவலில் இருக்கும்.
ம்
பெப்பர் சிக்கனு,
இது என்ன கிரேவி இது?
ஓகே.
இது பெப்பர் சிக்கன் கிரேவி.
ஓகே.
இது வந்து யூனிக். நம்ம எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவ் சரி, பிரியாணி சரி, யூனிக். இதில் வந்து நெய் கிடையாது, நட்ஸு கிடையாது, இந்த எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது.
ஓ
இதில் நல்லா இருக்கும்.
ஓகே.
இங்கே எம்ப்ளாயீஸ்னால் இந்தியன்ஸா இல்லை எப்படி ஹையர் பண்ணுறீங்க?
இந்தியன்ஸ் இருக்காங்க, ஆஃப்ரிக்கன்ஸ் இருக்காங்க.
You are giving
African Africans இருக்காங்க, கூப்பிடவா?
அப்படியா? எந்த ஊருக்காரு?
ஆ, ஷார்ஜால இருக்கா. என்ன ஒரு ஆப்பிரிக்கா, பெனின் பெனின்.
எந்த ஊருக்காரு? பெனினா? பெனினா இன்னும் போகல, இப்போ தான் போகிறேன்.
ஆ, பட் அவங்களோட லாங்குவேஜ் வந்து ஃப்ரெஞ்சு லாங்குவேஜாக இருக்குது. ஆ ம் அப்புறம் வந்து பங்களாதேஷி இருக்காங்க.
ஓ, நான் இப்போ அந்த அந்த பக்கம் தான் போகிறேன் இப்போ.
வேர்ல்டு வைடு அப்போ வேலை கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக. இப்போ இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி கிட்டத்தட்ட இருக்காங்க.
பெருமையாக இருக்கு. நைஸ்.
நம்மளுடைய இது என்னன்னா, அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு அறநூறு பேர் நம்ம கிட்ட வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை.
ஓ Okay, super super. மெயினாக உங்களுக்கு இஷ்யூ வர்றது வந்து மேன் பவர் இஷ்யூ வருமா உங்களுக்கு?
ஏ வராதுங்க. இப்போ மேன் பவர்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணும்போது இருபது பேர் போதும் அப்படின்னு ஓப்பன் பண்ணாங்க.
கற்றுக்கிட்டீங்க. ம்
என்ன க்ரௌடு வருவாங்க, என்ன சப்போர்ட் கிடைக்கும் தெரியாது இல்லைங்க.
அதுக்கப்புறம் வந்து க்ரௌடை பார்த்து நாங்கள் ஆளுங்களை சேர்த்து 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 இப்போ அறுபது பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க, டிரைவர்ஸ் எல்லாமே சேர்த்து.
ஓகே.
ஆமாம். இதுக்கப்புறம் இன்னும் மலேசியாவில் எடுப்போம், ஒரு முப்பது பேர் எடுப்போம். சிங்கப்பூரில் ஒரு இருபது பேர் எடுப்போம். எல்லாம்
இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன டிஃபிகல்ட்டியா இருந்துச்சு உங்களுக்கு? புதுசா ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்களா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுங்க ரெஸ்டாரண்ட்.
அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அதான்.
நான் இதுக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட்டே வைக்கல.
ஆ, ஆ.
இருந்தாலும் வந்து நம்ம பிளான் பண்ணி பிளான் பண்ணி இதெல்லாமே நம்மளே செட் பண்ணது தான். இப்படி இந்த டிசைன் இருக்கட்டும், இந்த டிசைன் இப்போ தனியாக போய் ஒரு இன்ஜினியரை பிடிச்சி எங்களோட ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் டிசைன் பண்ணி கொடுங்க எல்லாம் கிடையாது.
ம், ம். ம், ம், ம்.
நாங்களே பிளான் பண்ணி பண்ணது தான்.
ஓகே.
பண்ணிவிட்டு சரி ஒரு நார்மலாக வந்து ஒரு ஐநூறு பிரியாணி சேல் ஆகும் நம்மளுக்கு. இங்கே ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே எங்கள் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிரியாணி சேல் ஆகும்னா இருபது பேர் போதும்.
ம், ம், ம்.
அதுக்கேற்ற மாதிரி சட்டிங் எல்லாம் வச்சுருந்தோம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
சான்ஸே இல்லை. எங்கள் எப்படின்னா ரெஸ்டாரண்ட் மூணு மாதம் தொடர்ந்து நானூறு கேஜி ஐநூறு கேஜி பிரியாணி சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். அப்பா!
சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே இரநூறு கிலோ முந்நூறு கிலோ சேல் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம.
Every day.
இப்போவும் நல்ல பிஸ்னஸ் தான்.
ம், ம், ம்.
வீக் டேஸில் நம்ம ஹண்ட்ரட் கேஜி அபோவ் விற்கிறோம். அது ஒரு பெரிய ஹியூஜ் சேல் அது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
வீக்கெண்டில் வந்து டூ ஹண்ட்ரட் கேஜி அபோவ் விற்கிறோம். ஆனால் ஓப்பன் பண்ணி எயிட் மந்த்ஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து இந்த பிரியாணி இதை விட நாங்கள் வந்து சென்னையில் இது இதை விட டேஸ்ட்டாக நாங்கள் கொடுப்போம். இங்கே கிடைக்கிற இன்க்ரீடியன்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ஆ ஓகே. உங்க இன்கிரீடியன்ட்ஸ் கொஞ்சம் இஷ்யூ இருக்குல்ல.
ஆமாம், ரொம்ப இஷ்யூ. ஆமாம், இப்போ பாருங்க, இந்தியன் ஆனியன் வர்றதே இல்லை இப்போது.
ம். இப்ப மலேசியால நம்ம ஓ!
இப்போ இது வந்து எஜிப்டோ ஏதோ ஒரு ஊருடைய ஆனியன். நம்ம ஊர் நம்ம நெய்யும் போடல, எதுவுமே போடல.
நம்ம ஊர் வெங்காயம், நம்ம ஊர்
ம், ம். இப்ப மலேசியால அப்ப ம மலேசியால மேட்ச் பண்ணிரலாம்ல?
ஆமாம், நம்ம ஊர் தக்காளி, நம்ம ஊர் தக்காளி. மலேசியாவில் மேட்ச் பண்ணிட்டேன்ல.
பண்ணிட்டீங்க. Okay, okay.
ஆ, daily தமிழ்நாட்டிலேருந்து வருதாமே மலேசியாவுக்கு.
ஓ!
ம் ஆ அது ஸ்டாஃபுங்க எல்லாமே சப்ஸ்கிரைபர் தான்.
ம். உங் உங்க ஷாப். அப்படியா?
ஆமாம் ஆமாம். நீங்கள்
எப்படி ஹையர் பண்ணீங்க?
எல்லாம் கேட்டு வர்றாங்க அவங்களா.
ஓ!
அவங்களே கேட்டு வேலை வேணும் வேலை வேணும் வர்றாங்க. வர வர நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம்.
ஓகே. ஓ!
Maximum subscribe.
யாரையும் இல்லைன்னு சொல்கிறதே இல்லை.
ஆ.
வா, என் வேலை வேணும்னு கேட்டாங்கன்னா எப்படின்னா நம்மளுக்கு அந்த இருபது பேர் எடுத்தோம்ல, அதுவே சப்ஸ்கிரைபர் தான்.
ம்.
எப்படின்னா ரெஸ்டாரண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது போர்டை பார்த்து jabbar bhai இங்கே ஓப்பன் பண்ணுறாரா, நாங்கள் துபாய்க்கு வேலை தேடி வந்தோம்.
ஓகே. ம். ம். ஓ! வேல தேடி வந்தோம்.
என்ன வேலை பார்த்து?
ம்.
ஆமாம், என்ன வேலை பார்த்து தெரியும்? கார்பெண்டர். போ உள்ள. உனக்கு என்ன வேலை தெரியும்? நான் விவசாயம் பண்ணிருந்தேன். போ உள்ள. நீ என்ன டீ கடையில் இருந்த போ. அப்புறம் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள சேர்த்தோம்.
லைவ் இன்டர்வியூ தான். ஓகே. ம்.
சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த ஆளுங்க பத்தலை அப்படின்றதுனால மறுபடியும் வந்து கேட்குற சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் சேர்த்து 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 கிட்டத்தட்ட அதான் சொன்ன மாதிரி சிக்ஸ்டி இருக்காங்க.
ம். ம்.
இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம சேனலோட ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம பிரதரோட சேனல் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க, நம்மளால் ஒரு அளவுக்கு தான் வந்து வேலை தர முடியும். ஆனால் நிறைய பேருங்க டெய்லி ஒரு டெய்லி ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கேட்குறாங்க.
கேட்கறாங்க. ம்.
அவ்வளோ பெரிய ஆள் நான் இல்லை இல்லை.
அப்படியா? ஓகே. ம்.
இப்போது என்கிட்ட வேலை கேட்குறவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னா இந்த உலகத்திலேயே பணக்காரனாக இருக்கணும், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், அப்போ தான் தர முடியும். இருந்தாலும் வேலை வாய்ப்பு இல்லைன்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுமாங்க. சர்வே பண்ணவே முடியாது.
கண்டிப்பா. இன்ஷா அல்லாஹ் ஃபியூச்சர்ல <chuckles> நீங்க பண்ண முடியும்.
ஆமாம் பா, சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு போர்ஷன் கேட்டேனப்பா, எங்கப்பா ஃப்ரை ஆகிட்டு இருக்கா? சரிப்பா சரிப்பா, மன்னிச்சுக்கப்பா.
எப்படிண்ணா இருக்கு பிரியாணி?
சாப்பிட்ற வரைக்கும் எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது.
<laughs>
அப்படியே சிஸ்டர்கிட்ட கேளுங்க, அந்த இளநீர் சர்பத் எப்படி இருக்குன்னு.
நல்லாருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லாருக்கு. அந்த இளநீ தேங்காய் பூ வருது.
அதுல அந்த தேங்காய் பூ வருதா?
அந்த இளநியோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது.
இல்லையா? நல்லா தெரியும்.
நல்லாருக்கு.
தேங்காய் பூ வந்து டெய்லி நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்
ஓ! எங்கேருந்து பண்றீங்க அது?
தமிழ்நாட்டிலேருந்து.
ஓ! அப்படியா?
நான் ஒருத்தர்கிட்ட போய் தரமாக கற்றுக்கிட்டேன்.
நான் வந்து எப்படின்னா,
இல்ல இல்ல அம்மாவால இம்ப்ரெஸ் ஆவாங்க. இல்ல யாரையா பார்த்துருப்பாங்க. அந்த மாரி.
நான் வந்து பிரியாணி ஃபீல்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய பிஸ்னஸ் வேறு.
ம்.
இந்த கார் அக்சசரிஸ் எல்லாம் இருக்குல்ல, கார் டூ வீலர் அக்சசரிஸ்லாம் வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ
அது லாஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாமல், சரி ஃபுட்டு ஒரு நல்ல பிஸ்னஸ் வச்சு அது போய் நம்ம தொழிலாக கற்றுக்கிட்டோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லை, ஏதாவது மேரேஜ் ஆர்டர்ஸ்க்கு நம்ம போய் சம்பாதிக்கலாம், செஞ்சு கொடுத்தா காசு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் அது போனேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஆம்லெட் ஒர்க்கு கூட எனக்கு தெரியாது, சுடு தண்ணி கூட வச்சது கிடையாது.
சரி.
அப்புறம் நான் போய் நாலு வருஷமா அஞ்சு வருஷமாலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க நம்மளுடைய ஓ பாஸ் கிட்ட, நம்மளுடைய குரு கிட்ட. அவங்கெல்லாம் வந்து இன்னும் பழகாமல் இருந்தாங்க.
ஓ
நான் போய் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயே கற்றுக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன். ஃபோர்த்து மந்த் வந்து நான் ஒரு மேரேஜ் ஆர்டர் ஒரு ஆயிரம் பேருக்கு நான் மட்டுமே தனியாக செஞ்சேன்.
ம்
அதெல்லாம் வந்து ஆக்சுவலாக ஒரு வீடியோவே எடுத்துருக்கலாம். அந்த டைம்ல எல்லாம் உங்களுக்கு வீடியோ நாலேஜ் இல்லை, ஹெல்ப்பரே இல்லாமல் ஆயிரம் பேருக்கு நான் பிரியாணி செஞ்சுருக்கேன். நான் ஒன் மேன் ஆர்மியா, நானே ஆயிரம் பேருக்கு வெங்காயம் கட் பண்ணி, நானே தக்காளி கட் பண்ணி, நானே எல்லாமே செஞ்சு.
சிங்கிளா.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஃபைனல் டைமில் பிரியாணி முடிச்சு எல்லா சட்டியும் இறக்கி ஒரு ஒரு அண்டாவும் இருபத்தஞ்சு கிலோ பிரியாணி முப்பது கிலோ நானே இறக்குனேன். இறக்கி வச்சுட்டு மயக்கம் அடிச்சு விழுந்துட்டேன். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை எழுப்புறாங்க.
ஓ
எழுப்பி என்ன முடிஞ்சிருச்சா, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. செம்மங்க செம்மங்க, அவங்க கை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்டர். அப்போ முடிவு பண்ணேன் இந்த ஃபீல்டை விடக்கூடாது அப்படின்னு.
நான் இது மட்டும்.
ம் ஆம்பூர் ரைஸ் போட்டுக்கிட்டோம்.
ம் ரொம்ப
சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பிரதர் இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம் செம்மையாக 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 இருக்குது.
அந்த ஃப்ளேவர், அந்த மசாலா எல்லாமே நல்லா இருக்கா? நேச்சுரல். இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் இப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம இதை சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்களா? இப்போ என்ன டைம்? டுவெல்லா?
ம்
உங்களுக்கு வந்து மூணு மணி கண்டிப்பாக பசிக்கும். நீங்கள் எனக்கு மூணு மணிக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, ஆமாம் பாய் பசிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்.
கண்டிப்பாக.
ஓகே.
ஆக்சுவலாக பிரெட் அல்வானா இப்படி தான் இருக்கணும். ஏன்னா சாப்பிட சாப்பிட திகட்டும்
இப்படி தான் சாப்பிடணும்.
திகட்டும் சாப்பிடும்போது. பட் இது வந்து திகட்டவே இல்லை, ரெண்டு மணி நேரம் சாப்பிட்டோம்.
அக்கா சொன்னா.